ஓம் சாந்தி. ஆசிரிய சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி பதினைந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இன்று ஆசிரியர்கள் முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆசிரியர்களும் ஒப்பந்ததாரர்கள். அவர்களும் ஒரு ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் சுய மாற்றத்தின் மூலம் உலகை மாற்ற வேண்டும். அவர்கள் இவ்வளவு பெரிய ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் இல்லையா? நீங்கள் இறந்தால் உலகம் இறந்துவிடும் என்று மக்கள் சொல்வது போல, ஆனால் நீங்கள் இறக்கவில்லை, எனவே உலகமும் இறக்கவில்லை. அதேபோல் சுய மாற்றம் என்பது உலக மாற்றம். சுய மாற்றம் இல்லாமல் எந்த ஆத்மாவிலும் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் மாற்றம் ஏற்படாது. இப்போதெல்லாம் மக்கள் கேட்பதன் மூலம் மட்டுமல்ல, பார்ப்பதன் மூலமும் மாறுகிறார்கள். மதுபனில் எந்த ஆத்மாவும் ஏன் மாறுகிறது? சென்டரை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் இங்கு வருவதன் மூலம் அவர்கள் தாங்களாகவே பார்க்கிறார்கள். மேலும் தாங்களாகவே பார்ப்பதன் மூலமே மாறுகிறார்கள். பல அடிமைத்தனங்களை கொண்ட தாய்மார்களின் தம்பதிகள் கூட அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை கண்ட பிறகு மாறுகிறார்கள். ஞானம் வழங்க முயற்சித்தால் கேட்க மாட்டார்கள். ஆனால் பார்ப்பதன் மூலம் பார்ப்பதன் விளைவு அவர்களையும் மாற்றுகிறது. அதனால்தான் இன்றைய உலகம் பார்க்க விரும்புகிறது என்று கூறப்படுகிறது. எனவே ஆசிரியர்களின் சிறப்பு கடமை இதுதான், செய்து காட்டுவது, அதாவது மாறி காட்டுவது. புரிந்ததா? அவ்யக்தவாணி தேதி பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. டீச்சர்ஸ் கேட்டீர்களா? உண்மையான பிரபு என்மேல் எவ்வளவு திருப்தியாக இருக்கிறார். இதனுடைய ரகசியத்தை கேட்டீர்கள் இல்லையா? ரகசியத்தை கேட்டதனால் அனைத்து டீச்சர்களும் ரகசியம் தெரிந்து நடப்பவர்கள் ஆகிவிட்டீ ஆகிவிட்டீர்களா? இல்லை, இந்த பாக்கியம் என்னுள் குறைவாக இருக்கிறது என்று மனதில் வருகிறதா? எப்பொழுதாவது பணத்திற்கான இழுபறியில், எப்பொழுதாவது மக்களின் இழுபறியில் அந்த மாதிரியான வாழ்க்கையின் அனுபவம் செய்யவில்லையே. ஒரே ஒரு ஸ்லோகன் விசேஷமாக டீச்சர்கள் டீச்சர்ஸ்களுக்காக. ஆனால் அது அனைவருக்குமாகத்தான் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஒவ்வொரு விஷயத்திலும் ஸ்ரீமத் படி சரி ஐயா சரி ஐயா என்று சொல்லி நடந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் சரி ஐயா என்று சொன்னால் தந்தை குழந்தைகள் முன்னால் ஆஜர் ஆஜர் ஐயா ஆவது. எப்பொழுது ஐயா அஜி ஆஜராகி விட்டாரோ அப்பொழுது எந்த ஒரு விஷயத்திலும் குறை இருக்காது. எப்பொழுதும் நிரம்பி விடுவார்கள். வள்ளல் மற்றும் பாக்கியத்தை அளிப்பவர் இருவரின் பிராப்திகளின் பாக்கியத்தின் நட்சத்திரம் நெற்றியில் மின்னத் தொடங்கிவிடும். டிராமா படி டீச்சர்களுக்கு அதிக பாக்கியம் கிடைத்திருக்கிறது. முழு நாளும் தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு என்ன வேலை? தொழிலே இதுதான். குடும்பத்தில் இருப்பவர்களோ எவ்வளவு பொறுப்புகளை கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்கோ ஒரே ஒரு வேலைதான். நிறைய விஷயங்களில் சுதந்திர பறவை. உங்களுடைய பாக்கியத்தை தெரிந்து கொண்டீர்களா? ஏதாவது தங்கத்தினால் ஆன கூண்டோ வெள்ளியிலான கூண்டோ செய்துவிடவில்லையே. செய்வதும் நீங்கள்தான், மாட்டிக்கொள்வதும் நீங்கள்தான். தந்தையோ சுதந்திரமான பறக்கும் பறவை ஆக்கியிருக்கிறார். மிக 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 அதிர்ஷ்டசாலிகள். புரிந்ததா? ஒவ்வொருவருக்கும் பாக்கியத்தின் விசேஷத்தன்மை கண்டிப்பாக கிடைத்திருக்கிறது. குடும்பத்தில் இருப்பவர்களின் விசேஷத்தன்மை வேறு, டீச்சர்ஸ்களின் விசேஷத்தன்மை வேறு, கீதா பாடசாலை நடத்துபவர்களின் விசேஷத்தன்மை வேறு. விதவிதமான விசேஷங்களினால் அனைவரும் விசேஷ ஆத்மாக்கள் ஆகிவிட்டீர்கள். ஆனால் சேவை நிலையத்தில் இருக்கும் பொறுப்பு டீச்சர்களுக்கு மிக நல்ல வாய்ப்பு. அவ்யக்தவாணி தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஒருவேளை டீச்சர்களின் வேலையே சேவைதான், டீச்சர்ஸின் மகத்துவமே சேவைதான். சேவையின் பலன் பிரத்யட்சமாக தென்படவில்லை என்றால் அவரை தகுதியான டீச்சர்ஸ் லிஸ்டில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. டீச்சரின் மகான் தன்மை சேவையாகிவிட்டதில்லையா? ஆகவே சேவையின் நுண்ணிய ரூபத்தை கூறினோம். சொல் மூலம் செய்யும் சேவையை செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் வாய் மற்றும் மனதின் சுப பாவனையின் சேவை சேர்ந்தே இருக்கட்டும். வார்த்தை மற்றும் பாவனை இரட்டை வேலை செய்யும். இந்த சூட்சும சேவையின் பயிற்சி வெகுகாலம், அதாவது இப்பொழுதிலிருந்தே தேவை. ஏனென்றால் சேவையின் வடிவமைப்பு அவசியம் மாறும். அந்த சமயம் சூட்சும சேவையில் தன்னை பிஸியாக வைத்துக்கொள்ள முடியாது. வெளியுலக சூழ்நிலை புத்தியை கவர்ந்திழுத்துவிடும். முடிவு என்னவாகும்? நினைவு மற்றும் சேவையின் சமநிலை வைக்க முடியாது. எனவே இப்பொழுதிலிருந்தே தன்னுடைய மனம் புத்தியின் சேவையின் கோட்டை சோதனை செய்யுங்கள். டீச்சர்ஸ்களுக்கு சோதனை செய்ய தெரியும் இல்லையா? டீச்சர்ஸ் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படியென்றால் சுயம் தான் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். அனைவரும் தகுதியான டீச்சர்ஸ் தானே. தகுதியான டீச்சரின் விசேஷமே நிரந்தரமாக மனதால், வார்த்தைகளினால், உடலால் எப்பொழுதும் சேவையில் பிஸியாக இருப்பது. எனவே மற்ற விஷயங்களிலிருந்து தானாகவே விடுபட்டு விடுவார்கள். அவ்யக்தவாணி தேதி ஒன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. டீச்சர்ஸ் என்ன நினைக்கிறீர்கள்? கடைபிடிப்பவர்களின் பெயர் உள்ள லிஸ்டில் இருக்கிறீர்களா? டீச்சர்களை பாப்தாதா எப்பொழுதும் தன்னுடைய சக ஆசிரியர்கள் என்று கூறுகிறார்.
எப்பொழுதும் உடன் கூடவே இருப்பவர்களின் விசேஷத்தன்மை என்னவாக இருக்கும்? உடன் இருப்பவர்கள் சமமாக இருப்பார்கள். தந்தை எப்பொழுதாவது மாறுகிறாரா என்ன? டீச்சர்களும் உறுதிமொழி மற்றும் அதன்படி நடப்பது இரண்டிற்கும் சமநிலை வைப்பவர்கள். உறுதிமொழி அதிகமாகவும் லாபம் குறைவாகவும் இருந்தால் அது சமநிலை இல்லை. யார் இரண்டின் சமநிலை வைக்கிறார்களோ அவர்களுக்கு வரமளிக்கும் தந்தை மூலமாக எப்பொழுதும் உறுதியான எண்ணம், காரியம் மூலம் வெற்றி மூர்த்தி ஆகிறார்கள் என்ற வரதானம் மற்றும் ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இதுதான் உடன் இருக்கும் ஆசிரியரின் விசேஷ செயல். எண்ணம் மற்றும் செயல் சமமாக இருக்கட்டும். எண்ணம் உயர்ந்ததாக மற்றும் செயல் சாதாரணமாக இருந்தால் இதை சமநிலை என்று சொல்ல முடியாது. எனவே டீச்சர்ஸ் எப்பொழுதும் தன்னை சக ஆசிரியர், அதாவது தந்தைக்கு சமமான ஆசிரியர் என்று நினைத்து இந்த நினைவிலேயே சக்தி நிறைந்தவர்கள் ஆகி நடந்து கொள்ளுங்கள். டீச்சர்ஸின் தைரியத்தை பார்த்து பாப்தாதாவிற்கு குஷி வருகிறது. தைரியம் வைத்து சேவையின் பொறுப்பாளர்களாக ஆகிவிட்டீர்கள்தானே. ஆனால் இப்பொழுது தைரியமுள்ள டீச்சர், தந்தை, ஆசிரியரின் சமமானவர்கள். இதை ஒருபோதும் மறக்காதீர்கள். பாப்தாதா உங்கள் எதிரில் இருப்பவர், அதாவது உடன் இருப்பவர் என்பதுதான் இயல்பாகவே சமமாகும் குழந்தைகளின் லட்சியமாக இருக்கட்டும். ஐந்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. டீச்சர்களுக்கு முன்னால் அமர்வதற்கான பாக்கியம் கிடைத்துள்ளது. ஏனெனில் வழிகாட்டியாகி வந்துள்ளீர்கள் எனில் உழைப்பு நிறைய செய்கிறீர்கள். சூக் தாமிலிருந்து கூப்பிடுவோம் என்றால் அடுத்தவரை விஷால் பவனிலிருந்து கூப்பிடுவோம். உடற்பயிற்சி நன்றாக ஆகிவிடுகிறது. சென்டரிலோ நடப்பதில்லை. எப்போது ஆரம்பத்தில் சேவை ஆரம்பமானதோ அப்போது நடந்து சென்றீர்கள் அல்லவா? உங்களுடைய பெரிய தாதிகளும் நடந்தேதான் சென்றனர். சாமான்களின் பையை கையில் எடுத்துக்கொண்டு நடந்து சென்றனர். இந்நாளில் நீங்கள் அனைவரும் உருவான உருவாக்கப்பட்டதில் இருக்கிறீர்கள் என்றால் அதிர்ஷ்டசாலிகள் அல்லவா? உருவான உருவாக்கப்பட்ட சென்டர் கிடைத்துவிட்டது. உங்களுடைய கட்டிடம் தயாராகிவிட்டது. முன்பு ஜமுனா காட்டில் இருந்தீர்கள். ஒரே ஒரு அறை, இரவு தூங்குவது, பகலில் சேவைக்காக இருந்தது. ஆனால் குஷி குஷியுடன் யார் தியாகம் செய்தனரோ அவரது பாக்கியத்தின் பலன் இப்போது சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பழத்தை உண்பதற்கு சரியான நேரத்தில் வந்துள்ளீர்கள். இவர்கள் விதைத்தனர், உண்பது நீங்கள். பழம் சாப்பிடுவது மிக எளிதல்லவா? இப்போது அந்த மாதிரி பலன் சொரூப தரமானவர்களை தயார் செய்யுங்கள். புரிந்ததா? எண்ணிக்கையோ இருக்கவே செய்கிறது. மற்றும் இதுவும் வேண்டும். ஒன்பது லட்சம் வரை செல்ல வேண்டும் எனில் எண்ணிக்கை மற்றும் தரம் இரண்டுமே வேண்டும். ஆனால் பதினாறாயிரத்தின் உடைய உறுதியான மாலையை தயாராக்குங்கள். இப்போது தரமான சேவை மீது விசேஷமாக அடிக்கோடிடுங்கள். ஒவ்வொரு குரூப்பிலும் டீச்சர்களும் வருகின்றனர், குமாரிகளும் வருகின்றனர். ஆனால் ஒன்றும் வெளிப்படவில்லை. மதுபன் நன்றாக உள்ளது, தந்தையிடம் அன்பும் உள்ளது. ஆனால் சமர்ப்பணமாவதற்கு யோசிக்கின்றனர். யார் தானாகவே முன்வருகின்றனரோ அவர்கள் தடையின்றி செல்கிறார்கள் மற்றும் சொல்வதால் ஆகிறார்களோ அவர்கள் நிற்பது செல் அவர்கள் நிற்பது செல்வது என உள்ளனர். அவர் அடிக்கடி உங்களைத்தான் கூறுவார், நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் சமர்ப்பணமாக வேண்டாம் என. இதற்கு வெளியே தங்கி சேவை செய்தால் நன்றாக இருக்கும் என சிலர் நினைக்கின்றனர். ஆனால் வெளியே தங்கி சேவை செய்வது மற்றும் தியாகம் செய் தியாகம் செய்து சேவை செய்வது இதில் வித்தியாசம் உள்ளது. யாருக்கு சமர்ப்பணத்தின் மகத்துவம் தெரியுமோ அவர் சதா பல விஷயங்களிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு மெல்ல மெல்ல வந்துவிட்டனர். பலர் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விட்டனர் என்றால் டீச்சர்கள் தனது மகத்துவத்தை நல்ல விதமாக தெரிந்துள்ளீர்களா? வேலை மற்றும் இந்த சேவை இரண்டு வேலையும் செய்பவர்கள் சிறந்தவர்களா அல்லது ஒரு வேலை செய்பவர்கள் சிறந்தவர்களா? அவர்களுக்கு பின்பும் கூட இரட்டை பாகம் நடிக்க வேண்டியுள்ளது. நல்லது, தடையற்றவர்கள் இருப்பினும் இரட்டை பாகமோ இருக்கிறதல்லவா? உங்களுக்கோ ஒரே ஒரு பாகம்தான். இல்லறத்தினர் மூன்று பாகங்களை நடிக்க வேண்டியுள்ளது. ஒன்று படிப்பு, இரண்டு சேவை மற்றும் கூடவே குடும்பத்தையும் பாலனை செய்வது. நீங்களோ எல்லா விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு விட்டீர்கள். அவ்யக்தவாணி தேதி ஒன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. டீச்சர்கள் அனைவருக்கும் தந்தையிடம் எவ்வளவு அன்பு உள்ளது. தந்தை சதா டீச்சர்களை தனது சேவையினுடைய அருகிலிருக்கும் துணைவர்கள் என நினைக்கின்றார். எனவே முதலில் டீச்சர்கள் பின்பற்றுவீர்கள்தானே? இதில் சதா இந்த லட்சியத்தை வையுங்கள். முதலில் நான் பொறாமையினால் முதலில் நான் பொறாமையினால் முதலில் நான் என்பது கூடாது. அது நஷ்டத்தை விளைவிக்கும். அதே வார்த்தைதான் முதலில் நான், ஆனால் ஒன்று பொறாமை வசமான நான். ஆகவே இதனால் முதல் என்பதற்கு பதிலாக கடைசிக்கு சென்று விடுவீர்கள். முதலிலிருந்து கடைசிக்கு சென்று விடுவது மற்றும் தந்தையை பின்பற்றுவதில் முதலில் நான் என்பது மேலும் செய்வது என்றால் முதல் முதல் உடன் சேர்ந்து நீங்களும் முதலாகி விடுவீர்கள். பிரம்மா முதல் நம்பர் அல்லவா? ஆகவே சதா இந்த லட்சியம் வையுங்கள். டீச்சர்கள் என்றால் தந்தையை பின்பற்றுபவர் மற்றும் நம்பர் ஒன் தந்தையை பின்பற்றுபவர். எப்படி பிரம்மா நம்பர் ஒன் ஆனார் என்றால் பின்பற்றுபவரும் கூட நம்பர் ஒன்னின் லட்சியம் வையுங்கள். எல்லா டீச்சர்களும் இப்படி உறுதியான உறுதியாக இருக்கிறீர்கள் தானே? பின்பற்றுவதற்கு தைரியம் இருக்கிறதா? ஏனெனில் டீச்சர்கள் என்றால் நிமித்தமாக கூடியவர்கள், அநேக ஆத்மாக்களுக்கு நிமித்தமானவர்கள். ஆகவே நிமித்தமாக கூடியவர்கள் மீது எத்தனை பொறுப்பு உள்ளது.
எப்படி பிரம்மா தந்தை நிமித்தமாக இருந்தார் என்றால் பிரம்மா தந்தையை பார்த்து எவ்வளவு பிராமணர்கள் உருவானார்கள். அதுபோல டீச்சர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும், உணவு தயாரித்தாலும் சரி, சுத்தம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, ஆனால் ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் இது நினைவில் இருக்கட்டும், நான் நிமித்தமானவன். என்ன மற்றும் எவ்வாறு நான் செய்வேனோ நிமித்த ஆத்மா என்னை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். ஆதலால் பாப்தாதா சதா கூறுகின்றார், ஒரு பக்கம் பேசுவது மறுபக்கம் பாத்திரம் கழுவுவது என இரண்டு வேலைகளும் யோகயுக்த யுக்தியுக்தாக இருக்க வேண்டும். வேலை எதுவாக இருந்தாலும் ஆனால் ஸ்திதி சதா யோகயுக்த யுக்தியுக்தாக இருக்க வேண்டும். சொற்பொழிவு செய்யும் போது மட்டும் யோகயுக்தாக இருப்பது மற்றும் பாத்திரம் கழுவும் போது, அதாவது சாதாரண வேலை செய்யும் போது ஸ்திதி சாதாரணமாக இருப்பது என்று இப்படி கூடாது. ஒவ்வொரு நேரமும் தந்தையை பின்பற்ற வேண்டும். கேட்டீர்களா? முன்னால் அமர்ந்திருக்கிறீர்கள் எனில் முன்னாடி அமர்ந்திருப்பதிலும் எவ்வளவு நன்றாக இருக்கிறது மற்றும் சதா முன்னேறுவது எவ்வளவு நன்றாக இருக்கும். எப்போதாவது ஏதாவது கடினமான சம்ஸ்காரம் பின்னால் தள்ளிவிட முயற்சித்தது எனில் இந்த காட்சியை நினைவில் வையுங்கள். எப்போது முன்னால் அமர்வது நன்றாக உள்ளது எனில் முன்னேறுவதில் ஏன் பின்னால் இருக்க வேண்டும்? மதுபன் வந்தடைவது மற்றும் தன்னை தைரியமாக ஊக்கத்தில் கொண்டு வருவது. ஏனெனில் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பின்னாலே வருவார்கள். நீங்களும் கூட பின்னால் இருந்து விட்டீர்கள் எனில் பின்னால் இருப்பவருக்கு முன்னால் செல்ல வேண்டியிருக்கும். ஆதலால் சதா இதை நினைவில் வைத்திருங்கள். நாம் முன்னால் இருப்பவர்கள். பின்னால் இருப்பது என்றால் பிரஜையாவது. பிரஜையோ ஆகக்கூடாதுதானே? பிரஜாயோகியோ இல்லை, ராஜயோகிதானே. நல்லது. பிரம்மா பாபாவை எதிரில் வையுங்கள் மற்றும் மூன்று வரதானங்களை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் பின்பற்றுங்கள். இது சுலபம்தானே. இந்த கடைசி வரதானம் மிகவும் சக்திசாலியானது. இந்த மூன்று வரதானங்களையும் ஒருவேளை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்து நடைமுறையில் வந்தீர்கள் என்றால் தந்தையின் இதய சிம்மாசனம் மற்றும் ராஜ சிம்மாசனத்தின் அதிகாரியாக அவசியமாவீர்கள். நல்லது.